பல நல்ல விஷயங்களை இந்தியாவிடமிருந்து உலக மக்கள் கற்றுக்கொண்டு வருகின்றனர். உதாரணமாக தற்போது உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள மேற்கொள்ளப்படும் யோகா இந்தியாவில் பிறந்ததுதான். அது மட்டுமல்லாமல் காதல் என்றால் என்ன என்பதையும் உலகிற்கு புரிய வைத்ததும் இந்தியாதான். இது போன்ற நிறைய விஷயங்களை இந்தியாவிடமிருந்து மற்ற நாட்டு மக்கள் கற்றுக்கொண்டு பலன் பெற்று வருகின்றனர். அவைகளில் சிலவற்றை பற்றி இப்போது பார்ப்போம். முதலில் கூட்டு குடும்பம். கூட்டு குடும்பத்தில் வாழ்வது சற்று சிரமமாக இருந்தாலும் கூட்டு குடும்பத்தில் வாழ்வதன் மூலம் கிடைக்கும் அன்பும் சந்தோஷமும் வேறு எங்கும் கிடைக்காது என்பதை உலகிற்கு காட்டியது இந்தியாதான். இரண்டாவதாக மொழிகள். உலகிலேயே இந்தியாவில் மட்டும்தான் நிறைய மொழிகள் பேசப்படுகின்றன. அதிலும் எழுநூத்தி எண்பது மொழிகள் இந்தியாவில் சரளமாக பேசப்படுகின்றன. எத்தனை மொழிகள் இருந்தாலும் மொழி வேற்றுமையின்றி அனைவரும் இந்தியர் என்ற எண்ணத்துடன் சகோதரர்களாக வாழ்ந்து வருகிறோம். இது இந்தியாவிலிருந்து மற்ற நாட்டினர் கற்றுக்கொண்டவைகளில் முக்கியமான ஒன்று. அடுத்ததாக ஆயுர்வேதம். ஆயுர்வேதம் என்பது இந்தியாவில் பிறந்த ஒரு பாரம்பரிய மருத்துவ முறையாகும். இந்த முறையினால் நோய்களுக்கு சிகிச்சை அளித்து குணப்படுத்த முடியும். இது மருத்துவ முறை மட்டுமல்லாமல் இந்த முறையானது இந்திய மக்களின் வாழ்க்கை முறையுடன் ஒன்றியிருப்பதால் தான் இந்தியர்கள் இன்றும் ஆரோக்கியமாகவும் வலுவுடனும் இருக்கின்றனர் என்பதை உலகிற்கு வெளிப்படுத்தி மற்றவர்களும் ஆயுர்வேத முறையை பின்பற்றுகின்றனர். ஒருவரை பார்த்ததும் மரியாதை செலுத்தும் விதமாக அக்காலத்தில் இரு கைகளை கூப்பி வணக்கம் செலுத்துவார்கள். இதை உலக மக்களுக்கு கற்றுக் கொடுத்ததும் இந்தியாதான். இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொரு நாளும் ஃபேஷன் மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் என்றும் மாறாத ஒரு உடைதான் இந்திய பெண்களின் பாரம்பரிய உடையான புடவை. இந்த புடவையை பெண்கள் அணிந்தால் அவர்களின் மீது மதிப்பும் மரியாதையும் எழும். மேலும் தற்போது அனைத்து வெளிநாட்டினரும் இந்தியாவின் பாரம்பரியமிக்க புடவையை அணிய விரும்புகின்றனர். செஸ் என்னும் விளையாட்டில் உள்ள ராஜா, ராணி, மந்திரி போன்றவை இந்தியாவில் தோன்றியதுதான். இது இந்தியாவிலிருந்து பெர்சியா, அரபு, பின்னர் ஐரோப்பா என்று பரவி பிரபலமான ஒரு விளையாட்டாகிவிட்டது. பெரும்பாலான வெளிநாட்டவருக்கு இந்தியாவில் பிடித்தது என்றால் அது உணவுகள்தான். ஏனெனில் இந்திய உணவுகளில் பயன்படுத்தப்படும் மசாலா பொருட்கள் இந்த உணவுகளின் சுவைக்கு அதிக மணத்தையும் ருசியையும் தருகிறது. மேலும் தற்போது வெளிநாட்டவர் பலரும் இந்திய மசாலாக்களை பயன்படுத்தி உணவுகளை சமைத்து சாப்பிடுகின்றனர். இந்தியர்களுக்கு மிகவும் பிடித்த விளையாட்டு பூப்பந்தாட்டம். இதனை ஆரம்பத்தில் இந்தியர்கள்தான் விளையாட ஆரம்பித்தனர். பின்னது பல மில்லியன் மக்களால் விருப்பப்பட்டு விளையாடும் ஒரு விளையாட்டாகிவிட்டது. உடல், மனம் போன்றவற்றை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள செய்யப்படும் ஒரு வகையான உடற்பயிற்சி தான் யோகா. இதுவும் இந்தியாவில் தோன்றியதுதான். இந்த யோகாவை தற்போது உலகில் உள்ள நிறைய மக்கள் தினமும் பின்பற்றி வருகின்றனர். நீண்ட நாட்கள் ஆரோக்கியமாக வாழ வேண்டுமானால் தியானம் அவசியம் செய்ய வேண்டும். இதுவும் உலகிற்கு இந்தியா கற்றுக் கொடுத்தவைகளில் ஒன்றாகும்.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.